ஆ சார் சொல்லுங்கள் சார், எதை போடணும்னு சொன்னீங்க சொல்லுங்கள் சார்.
ஒரு படம், அதாவது ஒரு படத்துக்கு வந்து 65 சீனு.
ஆ.
ஆமாம், அதை வந்து 40 நாள் போவாங்க, நான் 2 மாதம் போவாங்க, 3 மாதம் போவாங்க, ஒரு வருஷத்துக்கு எடுக்கிறவங்களாம் உண்டு.
யார் புருஷன்றது நீங்கள் கீழே கமால கேமரால கேட்டீங்களா, அந்த சீரியல் அதை பற்றி சொல்லியிருக்காரு.
யார் புருஷன்றது கிட்டத்தட்ட அதை தான் சொல்ல வரேன். ஏம்மா பேச விட்டால் தானம்மா சொல்லுவேன். அது மாதிரி ஒரு படத்தை அளவு ஃபுட்டேஜ் அளவுக்கு இருக்கிற படம்ன்றனால எங்களால் ஒரு குறுகிய டயத்துக்குள்ளே முடிக்க முடியலை. அதனால் இப்போ 10 நாளைக்கு மேலே தாண்டி ஷூட் போய்க்கிருக்கு. இப்போ நாளையோட கிளைமேக்ஸ் கேட்ச் முடியுது. சாதனா வந்து திங்கக்கிழமை நடிக்க வராங்க. அவங்க வந்தோடனே பூசணிக்காய் உடச்சிருவோம். அடுத்த மாதத்துலேருந்து டெலிகாஸ்ட் ஆகும்.
சாதனாக்கா ஒரு நாள் தான், அன்னைக்கே பூசணிக்காய் உடச்சிருவீங்களா வர அன்னைக்கே?
சாதனா அக்காவுக்கு பூசணிக்காய் உடைக்க மாட்டான்.
ஆ.
சாதனா அக்கா நடித்த அந்த படம் யார் புருஷன் படம் கிளைமேக்ஸ் எடுத்து படம் முடியுது.
சரி.
அதுக்கு வந்து பூசணிக்காய் உடைப்பான்.
சரி, சாதனாக்காவே அப்படி ஷூட்டிங் முடிச்சுட்டு சாதனாக்காவே பூசணிக்காய் பெருசாக உடைக்க சொல்கிறேங்க.
சரி,
லாஸ்ட் நாள் ரொம்ப நல்லா அமோகமாக இருக்கும்.
இதுதான் விஷயம். அதனால் போய்க்கிருக்கு. ஆமாம், நான் அந்த 2 வாட்டி பிரேக் போட்டதில் அந்த கோபி அங்கிட்டு விழுந்துட்டேன் சன்னல் வழியாக வெளியே.
எங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு சாதனாக்காவை ஸ்பெஷலாக ஒரு நாள் தனியாக வர வைக்கிறாரு பாருங்க. லாஸ்ட் ஷூட்டிங் அதுதானா?
நான் சொன்னேன், நம்மளை பேசவே விட மாட்டேன்.
சொல்லுங்க சார்,
எது
சாதனாக்காவை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
சாதனா அக்கா வந்து ரொம்ப நல்ல அக்கா. அந்த அக்கா மாதிரி ஒரு அன்பான அக்காவை பார்க்க முடியாது. ஆமாம், ரெண்டும் அதான் எப்பவும் சொல்கிறது தான். சாதனாவும் சூர்யாவும் ரெண்டும் இரு கண்கள் மாதிரி.
அப்ப நான் எந்த கண்ணு?
ஆமாம், நீ ஆமாம் நீ
மூணாவது கண்ணு எனக்கு.
சாதனா ஒரு கண்ணா, சூர்யாக்கா ஒரு கண்ணா, அப்ப நான் எந்த கண்ணு?
நீ 2 கண்ணு சேர்ந்த ஒரு கண்ணு நீ.
எனக்கு புரியலையே.
ஆமாம், போதுமா? ஆமாம், நீ ஒரு கண்ணு தான், உன் மேலே ஒரு கண்ணு.
ம் ஆ
இல்லை இல்லை, நீ ஒரு கண்ணு.
ம்.
அதனால் அவங்க வந்து சாதனா வந்து நடிக்கிறாங்க. சூர்யா வந்து நடிக்கலை. சூர்யா கல்யாணம் பண்ணியிருக்கா, புருஷன் ஒருத்தர் இருக்கார்ல, சிக்கந்தர் அண்ணன், அந்த அண்ணன் நடிக்கிறாரு. எல்லாருமே நடிக்கிறாங்க. அடுத்த மாதம் வரும் பாருங்கள். இது முழுக்க முழுக்க நீங்கள் சிரிக்கிறதுக்காகவும் ரசிக்கிறதுக்காகவும் எடுக்கக்கூடிய படம். அதனால் யார் மனதையும் யாரையும் புண்படுத்துறதுக்கு அல்ல. சிரிச்சுக்கிட்டே இருந்தால் பைத்தியம், சிரிச்சா தான் அது வைத்தியம். இது என்னோட வாசகம். இன்னொரு புத்தகத்துலேருந்து ஆட்டை போடல, நான் சொந்தமாக எழுதுனது. அதனால் எல்லாரும் பாருங்கள், ரசிங்க. போதும், கடையை மூடு.
கடையை மூடா சார்?
ஆமாம்,
யார் சார் திறந்து போட்டிருக்காங்க கடையை மூடுன்னு சொல்றீங்க?
நீதாம்மா.
நீ சொல்றது எனக்கு டீப் லைட், நானே ஒரு டீப் லைட், என்ன சொன்னாலும் நான் புரிஞ்சிக்க மாட்டேன்.
இங்கே இங்கே போகிறோம் சார், பார்த்துக்கோங்க.
என்ன எடுக்கிறாங்க சார்?
இங்கே மேனேஜர் எடுத்துருவோம் பேசுறது வேண்டாம் வேண்டாம்.
எந்த இடத்துல இருக்கிறீங்க?
நான் இப்போ வச்சு கிரவுண்ட்லாம் காமிக்கலாம், இங்கிட்டு இங்கிட்டு காமிக்கலாம், நல்லாயிருக்கும்.
கோவில், இங்கே ஒரு கோயில் பாருங்க, லொக்கேஷன் நல்லா இருக்கு.
சரி, வண்டியை இப்போ எங்கே நிப்பாட்ட?
வண்டி கிட்ட வச்சிருங்க, மேனேஜர் பேச தான் போகிறோம்.
ஆபா, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு முடிஞ்சிடுது.
சரி,
ஞாயிற்றுக்கிழமை நைட் நான் பஸ் ஏறிடுவேன்.
ஓரமாக நிப்பாட்டுறேன்.
திங்கக்கிழமை தான் சாதனாக்கா வராங்க. திங்கக்கிழமை தான் சாதனாக்காவுக்கு ஷார்ட்டு.
ஓகே. அப்படி இறங்க முடியுமா? பாரு, முள் எதுவும் கிடக்காம பாருங்க.
அன்னைக்கு சாதனாக்கா முடிச்சதுக்கப்புறம், அன்னைக்கு முடிச்சதுன்னா ஷூட்டிங்கடா டேய்.
இல்லை இல்லை,
என்ன நினச்சிட பாரு, சூதன் சாதனாக்கா வச்சு அன்னைக்கு ஒரு நாள் திங்கக்கிழமை ஷூட்டிங் வந்ததுக்கப்புறம் சாதனாக்காவே பூசணிக்காய் உடைப்பாங்க.
சார், மாண்டேஜ் மட்டும் தான் எடுக்க போகிறோம். டைலாக் எடுக்க முடியாது, ரொமான்ஸ் டைலாக் அது அது தனியாக எடுத்துக்கிறோம்.
உடைச்சிட்டு ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் இது ரொம்ப நாள் போச்சு. இதுக்கு இடையில ஒரு சீரியல், வெப் சீரியல் பண்ணாங்க சார். அதை முடிச்சுட்டாரு இல்லை சார்?
ஆமாம்,
அது என்ன சீரியல் சார்? வெப் சீரியல் அது அடுத்தது
அது வெப் சீரிஸ் வந்து அது நிறையா பண்ணோம். மாமியா சேமியா.
மாமியா சேமியா அடுத்த வெப் சீரியல். அதனால தான் இவ்வளோ லேட்டு.
ஆமாம் ஆமாம், அது நிறையா பண்ணோம். பொண்டாட்டியா காணா, மாமாவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறையா காமெடி கண்டென்ட்டுகள்லாம் நிறையா எடுத்திருக்கான். அது எடுத்ததில் அது முடிஞ்சிருச்சு. இப்போ யார் புருஷன் தான் இப்போ ஷூட் போய்க்கிறது.
சார், சாதனாக்கா இதில் என்ன கேரக்டர் பண்ணுறாங்க என்கிட்ட நீங்கள் சொல்லலையே சார்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் சஸ்பென்ஸு. சாதனாக்கா, வணக்கம்டா மாப்பிள்ள, எல்லாரும் நடிக்கிறாங்க.
வணக்கடா மாப்பிள்ள.
எல்லாமே சஸ்பென்ஸு. படம் வரும்போது கண்டிப்பாக தெரியும். இப்போதைக்கு எல்லாரும் பாருங்கள். இப்போ ஷூட் வந்து கேமராமேன் நிற்கிறாங்க, நாங்கள் போகணும். அதனால் நீங்கள் அதை முடிச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. Thank you thank you thank you. வாமா சீக்கிரம் வாமா.
எனக்கே தெரியாது என்ன கேரக்டர் பண்ண போகிறாங்க. அது மாதிரி யார் புருஷன்றது எனக்கே புருஷன்றது தெரியாது.
சரிம்மா, வாமா வாமா. ஏம்மா வண்டியை பார்த்து கதவை.
வரேன் சார். அவ்வளோ பேக் தேவையில்லையா? அவ்வளோதான். ஓகே.